Palani அடிவாரம் பகுதி மக்கள் வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை திமுக அரசு காக்க தவறியதாக பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உயர்நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் பழனி அடிவாரம் பகுதி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை திமுக அரசு காக்க தவறிவிட்டதாகவும் இந்த இயக்க பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்கு போடப்படுவதாகவும் தெரிவித்து இன்று பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி அடிவாரத்தில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு வர்த்தகர்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாகவும் திருக்கோவில் தவறுகளை கண்டித்து கேட்ட இந்து இயக்க பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்கு போடப்படுவதாகவும் தெரிவித்த மாவட்ட தலைவர் கனகராஜ், திருக்கோவில் செயல்பாடுகள் குறித்து விரைவில் மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் திமுகவை சேர்ந்த பழனி சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், கவுன்சிலர்கள் என யாருமே இது குறித்து பேசுவதில்லை என்று தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமலைசாமி, மாவட்ட தலைவர் கனகராஜ், மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன், நகர தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில், மாவட்ட பொருளாளர் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கண்டன உரை நிகழ்த்தினர். ஆண்கள், பெண்கள், நிர்வாகிகள் என சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்டனர்.